பிரிச்சின்னு பாருங்கள் இந்த பத்தையில் இப்படி எங்களுக்கு எப்படியான வருமானம் வரும் சொல்லுங்க பெரியா நான் குளத்தில் விவசாயம் செஞ்சுட்டு இருக்கேன் கச்சங்கொட்டை ஒரு ஏக்கருக்கு போட்டுருக்கேன் இந்த கச்சங்கொட்டை வந்து எங்களுக்கு பாதி நஷ்டத்தை கொண்டு வந்துடுச்சு என்ன மாதிரி இருந்துச்சுன்னா எங்களை கச்சங்கொட்டை பத்தையே பாருங்கள் நீ பார்த்த விலங்கு இதுக்கு மருந்தடிச்சு எங்களுக்கு அழுத்து போய்த்து ஏ இதில் கொண்டு ஏபிசியில் ஒன்று ஹாட்னா சொல்கிறாங்க சரியான புழு புழுச்சேன்னான்னு சேர்க்குறாங்க இப்போ காட்டினுடனையும் ஃபார்மசிக்கு இப்போ இந்த இதுக்கு போக சொல்கிறாங்க இங்கே எண்ணெய் கடைக்கு போங்கோ எண்ணெய் கடையில் எடுத்து பேட்ட கோவ அடிங்குறாங்க பேட்டைக்கோவம் வேங்கி அடித்து கிட்டத்தட்ட இதுக்கு அடிச்சுட்டு போகும் பத்தாயிரத்துக்கு மேலே பேட்டை கோவம் வாங்கி அதனால் இங்கே அடித்து அடிச்சு எங்களுக்கு அழுத்தி போயிடுது அதனால் பத்தையில் பாருங்கள் எத்தனை கொட்டரிக்கின்னு மூணு நாலு கொட்டரிச்சு இப்படியே நான் பேட்டை கோவம் அடித்ததுக்கு எங்களுக்கு பத்தையில் ஒன்றுங்களே காசி வராப்பில் கிடக்குது எங்களுக்கு இது அரசாங்கம் தான் எங்களுக்கு ஒரு தீர்வோண்டு எங்களுக்கு நஷ்டம் என்ன மாதிரி ஆச்சு வாங்கணுன்னுட்டு நாங்கள் எதிர்பார்க்குறோம் இங்கே பாருங்க புழுவே எப்படி இருக்குண்டு இந்த புழு இப்படி இருந்துச்சுண்டா நாங்கள் இங்கே வாழ்வாரத்தை நாங்கள் என்ன மாதிரி நாங்கள் கொண்டுட்டு போகிறோம் பாருங்கள் ஒரு பத்தையில் எத்தனை புழு இருக்கு கருத்த கருத்த புழு வெள்ளை புழு எல்லா புழுந்தான் இருக்குதுல்ல இந்த பத்தையே இப்படி சுருட்டி சுருட்டி வச்சிருந்தா எங்களோடய வாழ்வாரத்தை நாங்கள் எப்படி கொண்டுட்டு போய் தெரிவிக்கிறேன் இப்படி நஷ்டத்தில் எப்போவும் நாங்கள் பே ஏதாச்சும் ஒரு முடிவுன்னு அரசாங்கம் மூணு வருஷத்துல மூணு வருஷத்துலேருந்து இந்த புழு அடிக்கிட்டே இருக்குது லாபமே இல்லை இதை யாரும் பார்க்குறாங்கல்ல சேர்றாங்கல்ல ആ ഇത് പാരുങ്ങ പുഴുവേ എന്നിരിക്കാന പുഴുവേ കിടക്ക പത്തേ ചുരുക്കി ചുരുക്കി അടിച്ചിട്ട് താരിക്കി ഇതിൽ ഒരു സീതുങ്ങളിൽ ഒന്നും കാണുക അളവ്ക്കും ഒരു വിഷയം മൂങ്ങില്ല കിട്ടും ഇത് കിട്ട ഒരു ലക്ഷത്തി അമ്പത് മേലെ ചെലവ് ഫൈറ്റ് വേട്ടക്കോവ് അടിക്കും മായ മന ചല്ലി അപ്പോൾ ഇതിൽ വരുമാനം പുടുങ്ങി ഒരു അമ്പത് കൊത്തു അറുപത് കൊത്ത് താമു അതേ പുടുങ്കളു കൊടുത്താൽ എങ്ങനെ വിഷയം മുടിക്കുന്നത് എങ്ങനെ വേ പാതി നഷ്ടം താമ തന്നി അടിച്ചാൽ കാസില്ല ஆ கரண்ட்டு பில் அதுக்கு வேறையாக வரும் இப்படியான பாதி நஷ்டத்தில் நாங்கள் போய் இதுக்கு அரசாங்கம் தான் ஒரு மொழியோ தரணும் எங்களுக்கு என் பேர் நியாஸ் நான் மணேசங்களை மணேசம் வந்து இருக்கேன் சரி எங்களுக்கு அந்த அந்த கச்சாணையும் சோளத்துலேயும் கொஞ்சம் நோயாகி விழுவுது சார் அது உலோக்குள்ள வந்துண்ணே எப்படி இருக்கீங்க சொல்லி சரியா உழப்பேர் பேர் வெள்ளம் வச்சு இது செய்கிறாங்க நோய் நோய் இந்த கஜம் சோளமும் அந்த பயிரெல்லாம் போடுறாங்க அந்த நோயை கட்டுப்படுத்துகிறதுக்கு எங்களுக்கு அரசாங்கத்தில் முன்னாள் ஒருத்தருங்க வாடுறாங்கல்ல ஏன்னா வந்து செய் ஒன்றும் செய்கிறாங்கல்ல செய்கிறாங்க தான் ஆனால் அதே அழிங்க இதாடிங்க போய் தடுறாங்க அது என்ன விஷயம் இல்லை ஒன்று விளங்குவில்ல எங்களுக்கு கொட்டையும் உழுவில் கொட்டை உழுவில் சோளத்தில் கலவை கொட்டை வருது அதெல்லாம் என்ன செய்கிறேன்னு விளங்குவில் நீங்கள் அரசாங்கம் தான் கொஞ்சம் முன்னின்று வந்து செய்யணும் எங்களுக்கு சரியா நம்ம என்ன செய்கிறேன்னு விலங்கு சார் இங்கே பாருங்கள் எப்படி கிடக்குன்னு சொல்லி விலங்கு சார் அவங்களுக்கு அதை பார்த்து அப்படின்னு செஞ்சு எங்க ஆயிரக்கணக்கெல்லாம் ஆனால் பயிர் செய்கிறோம் நாங்கள் ஆயிரக்கணக்கெல்லாம் மணிசவனம் வட்டமடு சூரங்கல் அப்படின்னு கல்கொழி அப்படின்னு எங்கும் ஏகத்துக்கு ஃபுல்லாக பயிர் செய்கிறோம் பயிர் செஞ்சு தாங்க இருக்கும் ஆனால் வாழ்வரத்துக்கு அந்த பயிர் செய்கிறோம் ஆனால் எங்களுக்கு லாபம் உண்டு ஒன்றும் இல்லை எவ்வளோ புழு ஊக்கின்னு பாருங்கள் இந்த பத்தையில் இப்படி இருந்தால் எங்களுக்கு எப்படியான வருமானம் வரும் எல்லாம் ஒரு ஒரு பத்தையில் மூணு ஃபோட்டோ நாலு ஃபோட்டோ இருக்கு இப்படி கொட்டோந்தான் எங்களுக்கு எப்படி போதுமான வருமானம் வரும் இதில் எங்கே பாருங்களேன் எப்படி